அனைவருக்கும் என்னுடைய அன்பு குபேர வணக்கங்கள். அத்திரிபுத்திர மகாதேஜ தத்தாத்திரேய மகாமுனிக தஸ்மரண மாத்திரேன சர்வ பாபகி பிரமோட்சயதே. அஞ்சனாகர்ப சம்பூதம் குமாரம் பிரம்மச்சாரணம் துஷ்டகிரக விநாசி அனுமந்தம் உபாஸ்மகே. ஓம் I'm Gowri I'm Gowri I'm Gowri Parameswari I'm சுவாகா. அபவிக்னா அவிநாசின் தேவரக்ஷிதா சித்தியோக சுகதி. ஒரு 5 ராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா குரு பகவானுடைய நிலை வந்து நல்லா இருக்காது. குரு பகவான் வந்து அவருக்கு நல்லது பண்ண மாட்டாங்க. என்ன ரீசன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த லக்னக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா குரு பகவான் வந்து மாரகாதிபதியாகவோ இல்லை வந்து பார்த்திங்கன்னா அசுபராவோ வேலை செய்வார். 50 50 50 நல்லது, 50% கெட்டது அப்படின்னு பார்ப்பார். பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து சனியை விட வந்து பார்த்திங்கன்னா மோசமான கிரகம்னு குருன்னு சொல்லி சொல்லுவேன். சனி அதை என்ன பண்ணுவார் அப்படின்னா கருணை பார்க்காமல் பண்ண தப்பு தான் தண்டனை கொடுப்பார். ஆனால் குரு அப்படி கிடையாது. இருக்கிற இடத்தையும் நல்லா வச்சு செய்வார். அதே மாதிரி செஞ்ச கர்மத்துக்கும் தண்டனை கொடுப்பார். குரு மாதிரி ஒரு நல்லவர் இல்லை, அதே மாதிரி குரு மாதிரி ஒரு கெட்டவர் இல்லைன்னு சொல்லி ஒரு தாத்பரியம் உண்டு. இது அனுபவத்தில் நிறைய விஷயங்கள் நான் பார்த்துருக்கேன், நிறைய ஜாதகத்தில் பார்த்துருக்கேன். இப்போ இந்த குருவானவர் வந்து பார்த்திங்கன்னா அந்த ரிஷபத்துக்கு நல்லது பண்ண மாட்டார். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மிதுனத்துக்கு நல்லது பண்ண மாட்டார். அதே போல் இந்த குரு பயிற்சியில் வந்து நிறையா ஆஹா ஓஹோன்னு அப்படிலாம் பேசிகிட்டு இருப்பாங்க இல்லையா? அதே மாதிரி வந்து கன்னி ராசிக்காரர்களுக்கு நல்லது பண்ண மாட்டார். துலாம் ராசிக்காரர்களுக்கு குரு நல்லது பண்ண மாட்டார். மகர ராசிக்காரர்களுக்கு குரு நல்லது பண்ண மாட்டார். ஆக மொத்தம் 5 ராசிக்காரர்களுக்கு வந்து குரு வந்து மாரகாதிபதியாக வேலை செய்கிறார். ரிஷபம், மிதுனம், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கன்னி, துலாம், மகரம், இந்த 5 ராசிக்காரர்களுக்கு வந்து குரு வந்து மாரகாதிபதியாக இருக்கார். இது வந்து டிஃபால்ட். அப்போது குரு பயிற்சியில் வந்து ஏதோ ஒரு வகையில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நிறையா குரு பயிற்சியானது, அதுக்கப்புறம் வக்கர பயிற்சி, இப்படி நிறையா பேசுகிறாங்க இல்லையா? குரு இந்த ராசிக்கு அப்படி வேலை செய்யும், கன்னி ராசிக்கு அப்படி இருக்கும், ரிஷப ராசிக்கு இப்படி இருக்கும், அப்படி இருக்கும், ரிஷபத்துக்கு ஜென்ம குரு வருவார், அப்படி சூப்பராக கொடுப்பார், அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. நீங்கள் நல்லா ஒரு ஒருத்தரையும் கூப்பிட்டு என்கொயரி பண்ணி பாருங்கள். குரு தசையில் நான் சொன்ன ராசிக்காரர்கள் ரிஷபம், மிதுனம், அதே மாதிரி கன்னி, துலாம், மகரம், இந்த ராசிக்காரர்களை கூப்பிட்டு குரு தசையில் எப்படி இருந்து கேட்டு பாருங்கள். சின்ன பண்ணப்பட்டிருப்பாங்க. வாழ்க்கையை வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் மேலே எழும்ப முடியாமல் நிறையா கஷ்டப்பட்டிருக்காங்க. ஏன்னா எல்லா அந்த ஜாதக்காரர்கள் கையில் வரும்போது நான் பார்த்துருக்கேன். அவங்கள்ட்ட ஒரு ஒரு பலனாக நம்ம சொல்லும் பொழுது ஏந்தாப்பா அப்படிங்கிற மாதிரி நிறைய கஷ்டங்கள் அனுபவிச்சாங்க. ஏன்னா ஒரு பலனை ஒருத்தர்கிட்ட சொல்கிறோம் அப்படின்னா அந்த பலனாகப்பட்டது நமக்கு முதல்ல நடக்கணும். அப்போனா தான் வந்து பார்த்திங்கன்னா அது உணரும் பொழுது இதே நிலையில் இருக்கக்கூடிய நபருக்கும் அடுத்த நிலையில் வேலை செய்யும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் சொல்கிறேன், என்னுடைய ராசி ரிஷபராசி. என்னுடைய ரிஷபராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா கடக லக்னம் ரிஷபராசி. எனக்கு லக்னத்தில் பார்க்கும்போது குரு உச்சம், ஆனால் ராசிக்கு குரு கெட்டவர். அப்படி இப்போ இந்த குரு நல்லது செய்வாரா கெட்டது செய்வாரா ரெண்டு தாத்பரியங்கள் உண்டு. நல்லா நீங்கள் இதை புரிஞ்சுக்கணும். அப்போ லக்னம் கடக லக்னம் ரிஷபராசி. அப்போ ரிஷபராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா குரு கெட்டவர், ஆனால் கடக லக்னத்தில் குரு உச்சம். அப்படி பார்க்கும்போது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, அப்போ இந்த குரு உங்களுக்கு நல்லது செய்வாரா கெட்டது செய்கிறாரா அப்படிங்கிற ஒரு தாத்பரியத்தை எடுக்கணும். நடக்கிற தசை எனக்கு குரு தசை எப்படி நடந்துக்கிட்டு இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது என்னோட சுய ஜாதகத்தில் நான் இப்போ எப்பயுமே ஒருத்தர் ஜாதகம் பார்க்குறேன், அப்போ நம்மளுடைய ஜாதகம் நமக்கு தெரியணும்ல. அப்போ நாங்கள் நடக்கிற தசை குரு தசை போய்கிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட இந்த குரு தசை ஆரம்பித்து சனியை விட மகா கொடூரமான பிரச்சனைகள் எல்லாம் நான் சந்தித்தேன்.
காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, குரு வந்து எனக்கு ஒரு வகையில் நல்லதாக இருந்தாலுமே கூட ஒரு வகையில் குருவான கெட்டதாக இருக்கிறதுனாலையும் இன்னொரு பக்கம் குரு வந்து எனக்கு 8இல் மறைந்து போயிட்டார். அப்போ குருவானவர் வந்து கொடுக்க வேண்டிய ஆள் மறையும் பொழுது என்ன ஆகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவரால் கொடுக்கவும் முடியல, கொடுத்ததை அவரால் கொண்டு வந்து சேர்க்கவும் முடியல. ரெண்டு கட்டா சூழ்நிலை இருக்கும் பொழுது என்ன ஆகுது அப்படின்னா, இது ஒரு பக்கம் பிரச்சனை. அப்போது வருமானம் நிற்கலை, வருமானம் இல்லை, தொழிலில் முன்னேற்றம் இல்லை, உத்தியோகத்தில் முன்னேற்றம் இல்லை, வாழ்க்கையில் செட்டில்மெண்ட் ஆகிறதுல முக்கியம் பிரச்சனை. இதில் எல்லா வகையிலும் குரு பிரச்சனை கொடுத்துக்கிட்டே வரார். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொரு பக்கம் பாருங்கள், இது எதுக்கு இதை இவ்வளோ தூரம் சொல்கிறேன் அப்படின்னா, இது வந்து அனுபவபூர்வமான உண்மை. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா குருவை சாதாரண நினைக்காதீங்கன்னு சொல்ல வரேன். இது ஒரு பக்கம் இருந்தால் இன்னொரு பக்கம் என்ன அப்படின்னா, குருவானவர் என்ன செஞ்சிட்ருக்காரு, இன்னொரு பக்கம் அவருடைய தாத்பரியம் எப்படி வேலை செய்யுது அப்படின்னு கேட்டால், குரு இருக்கிற இடத்த கிளென்சிங் பண்ணிட்டு உட்காந்துருக்காரு. என்னடாப்பா வேலை, குரு எங்கே உட்காந்துருக்கோ அந்த வீட்டை வந்து வளர்ப்பாருன்னு அர்த்தம். இது ஒரு பக்கம் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கு. அப்போ குரு ஒரு பக்கம் வீட்டை வளர்க்குற, எந்த மாதிரி வீட்டில் உட்காராரு? அப்போது 8ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா கர்மம், அதே மாதிரி தண்டம், வீண் விரயம், இப்படிலாம் சொன்னோம்னா அப்போ அந்த குரு அங்கேருந்து எனக்கு ஆக்டிவேட் ஆகும்போது நிறைய விரயங்கள், கஷ்டங்கள், போராட்டங்கள், சிக்கல்கள் இப்படி இப்படி ஒரு பக்கம் கொடுத்துக்கிட்டு வர்றார். வியாதி, நோய் சம்மந்தப்பட்ட பிரச்சனை எல்லாம் கொடுக்குறாரு. அப்போது குருவானவர் என்ன செய்கிறார் அப்படின்னா, நல்லவராக இருந்தாலுமே கூட, நம்ம லக்னத்துக்கு நல்லவராக இருந்தாலுமே கூட, அவர் இருக்கக்கூடிய நிலை சரியில்லாத காரணத்தால் இந்த மாதிரி சிக்கல்களை எல்லாம் சந்தித்தே ஆக வேண்டும் என் விதி. அப்போது குரு மார்க்கத்துக்கு நம்ம மாறும் பொழுது தான் அந்த பிரச்சனைகள் மெல்ல மெல்ல மாறிட்டு வர முடியும். ஆனால் அனுபவிக்க வேண்டியதை அனுபவிச்சே ஆகணும். அப்போ இவ்வளோ தூரம் பார்க்குற நம்மளே வந்து பார்த்திங்கன்னா, இவ்வளோ தூரம் செஞ்சு கொடுக்குற வேண்டிய பார்த்திங்கன்னா நம்மளே வந்து பார்த்திங்கன்னா குருவானவர் விட்டு வைப்பதில்லை. யாரும் நீ பெருசு நான் பெருசுலாம் குரு பார்க்கறதில்ல. அதே மாதிரி தான் இப்போ நான் சொல்லக்கூடிய அந்த ரிஷபம், மிதுனம், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கன்னி, துலாம், மகரம் இந்த ராசிக்காரர்களுக்கு குரு மாரகாதிபதியாக இருக்கும் பொழுது உங்களுடைய சுயஜாதகத்தில் குரு நல்லா இல்லை, சப்போஸ் வந்து உங்களுக்கு மாரகஸ்தானத்தில் இருக்கிறாரு, இல்லை வந்து ஒரு பாதகமான ஸ்தானத்தில் இருக்கார் அப்படின்னா குரு எங்கே போய் உட்காந்துருக்காரோ அந்த இடத்த வந்து கண்டிப்பாக வளர்த்து விட்ருவார். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இவங்களுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா 6ஆம் இடத்துல உட்காந்துருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இவங்களை போய் கேட்டு பாருங்கள். ஒன்று 6ஆம் இடத்துல குரு இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக இவங்களோட அந்த குருவோட சேரக்கூடிய கிரகங்கள் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக இவர்களுக்கு நோய், வம்பு, வழக்கு, ஸ்டேஷன், கோர்ட்டு பிரச்சனை, அதுக்கு வந்து அந்த காசை கொடுத்து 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 அழிச்சிக்கிட்டே இருப்பாங்க. இல்லை வட்டி கொடுத்து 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 செத்துக்கிட்டு இருப்பாங்க. இல்லை கடன் செட்டில்மெண்ட்டே ஆகாது. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா குருவானவர் வந்து பார்த்திங்கன்னா மாரகாதிபதி ஸ்தானத்தில் இருந்துச்சு அப்படின்னா இன்னும் நிறைய மரணத்துக்கு இணையான கண்டங்களை கொடுத்துக்கிட்டு இருப்பார். எப்பவுமே குரு ரெண்டு விதமாக தாத்பரியத்தை வேலை செய்கிறார். இப்போ இந்த ரிஷபம், மிதுனம், அதே மாதிரி வந்து கன்னி, துலா, மகரம் இந்த ராசிக்காரர்கள்லாம் வந்து பாருங்கள், இப்போ குரு நல்லா இல்லை அப்படிங்கிறதுனால இவங்க வந்து இன்னொருத்தவங்களுக்கு அட்வைஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இவங்களுக்கு அட்வைஸ் பண்ணுறது தான் தலையெழுத்தே. ஏன்னா அட்வைஸ் பண்ணி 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 என்ன பண்ணுவாங்க, இப்படி பண்ணு, அப்படி பண்ணு, அப்படி செய்யலாம், இப்படி செய்யலாம். ஏன்னா அடுத்தவங்களை மேய்க்கிறது தான் இவங்களோட வேலை. அப்போ மேய்க்க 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 என்ன ஆகும் அப்படின்னா இவங்க கர்மா ஒரு பக்கம் கிளென்சிங் பண்ணிக்கிட்டே வரும், கிளென்சிங் பண்ணிக்கிட்டே வருவாங்க. ஏன்னா அடுத்தவர்களை வந்து திருத்துவது தான் இவங்க வேலை.
இவங்க வந்து சொந்தமாக ஒரு வேலையை எடுத்து செய்யும்போது அப்போ என்ன ஆகும் அப்படின்னா ரிசல்ட் பெருசாக வராது. அப்போ இவர்கள் அடுத்தவர்கள் எந்த அளவுக்கு மேய்க்கிறார்களோ அந்த அளவுக்கு தான் அந்த கர்மா க்ளீன் ஆகும்போது இவர் மேலே கொண்டு வரார். அப்போ கர்மாவை தீர்க்கணும் ஒரு ஃபஸ்ட்டு. அப்போ இருக்கிற வீட்டை சுத்தப்படுத்துறார். அப்போது இந்த ரிஷபத்தினுடைய வீடு, மிதுனத்தின் வீடு, கன்னியோட வீடு, துலாமோட வீடு, மகரத்தோட வீடை முதல்ல சுத்தப்படுத்தணும். அப்போ வீட்டில் இருக்கிற தூசி துப்பை, அப்போ நீ பண்ண தப்பு, உன் முண்டாதிர்கள் பண்ண தப்பு, அதுக்கு முன்னாடி பண்ண தப்பு, எல்லா கர்மத்தையும் தொலைச்சிட்டு உட்காந்துருப்பார். அப்போ இவர்களுக்கெல்லாம் குரு நல்ல ஸ்தானத்தில் இருந்தால்தான் நல்ல மாற்றத்தை கொடுக்கிறார் அப்படிங்கிறது ஒரு பாயிண்ட் எடுத்துக்கணும். இல்லை அப்படின்னா நல்லா வச்சு செஞ்சு எடுக்கிறதெல்லாம் காலி பண்ணி நடுவில் கொண்டு வந்து விட்டுருவார். அப்போ இந்த பயிற்சிகள்லாம் சொல்கிறாங்களே சார், அப்போ இதெல்லாம் என்ன சார், எந்த அளவுக்கு சார் நடக்கும்? இதெல்லாம் வந்து வெறும் உப்பு காயை போட்டு ஊறுகாய் தின்னுக்க வேண்டியதுதான். நீங்கள் நிறைய பேரை கூப்பிட்டு ஒரு 10 பேர் இன்டர்வியூ எடுத்து பாருங்கள், அப்படி இருக்கும் இப்படி இருக்கும் ஆஹா ஓஹோன்னு சொல்லி சொல்கிறாங்கல்ல, கூப்பிட்டு அவங்கள பர்சனலாக கூப்பிட்டு இன்டர்வியூ எடுத்து பாருங்கள், 10 பேரை கூப்பிட்டு பாருங்கள். அடையாயா அவன் சொல்லிட்டு தான் இருப்பான், கழுவி கழுவி ஊற்றிக்கிட்டு இருக்கான், அவங்க எல்லாம் வந்து சொல்கிறாங்களே தவிர 10 பைசாக்கு பிரயோஜனம் இல்லை, எல்லாம் எனக்கு தான் தெரியும் என் பிரச்சனை அப்படின்றாங்க. இதுக்கு வந்து ஒரு காரணம் மட்டும் அல்ல, அவங்களை யாரையும் தப்பு சொல்ல முடியாது. இதுக்கு அவங்க சொல்கிற ஒரு காரணம் மட்டும் கிடையாது, அவங்க வெறும் பொதுவான பயிற்சிகளை தான் சொல்கிறாங்களே தவிர உங்களோட சுயஜாதக பலன்களை சொல்வதில்லை. அப்போ உங்களுக்கு அந்த மாரகாதிபதியான குரு இந்த ராசிக்காரர்களுக்கு நல்லவர், ஒரு நல்லவரான்னு கேட்டால் நல்லவர் இல்லை, கெட்டவரானா கெட்டவர். எங்கிருந்து கெட்டவர் இடத்துல வேலை செய்கிறாரு, அப்போ உங்களுக்கு நல்லது செய்கிற ஆள் யார், தடுக்கிற ஆள் யார், முடக்கிற ஆள் யார், உங்களுக்கு ஏன் போய் சேரலை, இப்படி பல விதமாக அந்த விஷயங்களை ஜாதகங்களை ஆராய்ந்தால்தான் ஒரு கரெக்டான பலன்களை எடுத்து நீங்கள் வந்து ஆப்ரேட் பண்ண முடியும். அப்போ அந்த நட்சத்திரம் கரெக்டாக வேலை செய்தான்னு தெரியணும், கிரகங்கள் உங்களுக்கு கரெக்டாக வேலை செய்தான்னு தெரியணும், தசாபுக்தி கரெக்டாக இருக்கான்னு தெரியணும். கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக எடுத்து ஜாதகங்களை சொல்லி பழகினா மட்டும்தான் இது வெற்றிகளை ஒரு ஒரு ஜாதகத்தை ஜெயிக்க வைக்க முடியும். இல்லைனாலும் வெறும் மேம்போக்காக பார்த்துட்டு அது இப்படி இருக்குது, இது இப்படி இருக்குது, இந்த கோயிலுக்கு போ, அந்த கோயிலுக்கு இந்த பரிகாரம் பண்ணு, இப்படி பண்ணிட்டு இருந்தீங்கன்னா வாழ்க்கையில் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா ரிசல்ட்டே ஒன்றுமே வராது. கடைசி வரைக்கும் நீங்கள் பரிகாரத்துக்கு லட்ச லட்சம் செலவு பண்ணிட்டு இருக்க வேண்டியதான், 10 பைசாவுக்கு ரிசல்ட் வராது. ஸோ அதனால் ஒரு ஜாதகம் என்பது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு பிளாட்ஃபார்ம். அது நம்ம சரியான முறையில் ஒருத்தரை வழி நடத்தலை அப்படின்னா கண்டிப்பாக அதனுடைய கர்மாவை நம்மளும் சம்பாதிக்க வேண்டிய ஒரு நிலை இருக்கும். அதனால் வந்து தவறாக எக்காரணத்துக்கும் கைட் பண்ணக்கூடாது. தெரிஞ்சால் சொல்லணும், இல்லை கம்முன்னு உட்காந்துடணும். சும்மா எல்லா பக்கமும் கை காட்டிட்டு இருக்கக்கூடாது. நான் அந்த இது வரைக்கும் அந்த தப்பை நான் இது வரைக்கும் பண்ணுறதும் கிடையாது. தெரிந்தால் சொல்வேன், இல்லைனா இல்லைன்ற ஒரே வார்த்தை. அந்த மாதிரி தான். என்ன காரணம் அப்படின்னா அந்த அவர்களுக்கு என்ன விதிக்கப்பட்டதோ அதை அவங்க அனுபவிச்சே தீரணும். அதை மாற்ற நம்ம கையில் முடியாது. ஆனால் அதற்குண்டான விதிவிலக்கு உண்டான மாற்றங்களை நம்ம கண்டிப்பாக சொல்லலாம், தப்பில்லை. ஸோ அதனால் நான் சொல்லக்கூடிய இந்த ரிஷபம், அதே மாதிரி மிதுனம், அதே மாதிரி கன்னி, துலம், மகரம் இந்த ராசிக்காரர்கள் கண்டிப்பாக நீங்கள் ஏதாவது ஒரு குரு மகான்களை தேர்ந்தெடுத்து அதற்குண்டான வழிபாடுகளை மாற்றிக்கொண்டால் மட்டுமே நீங்கள் வெற்றி பெற முடியும். குரு தசையில் இந்த ராசிக்காரர்கள் ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். கடன் கொடுக்கக்கூடாது, ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது, பொன் பொருள் நகைகள் எல்லாம் கொடுத்தீங்க அப்படின்னா திரும்பி வராது. நீங்கள் நிறைய பேர் உங்களை கூப்பிட்டு கேட்டு பாருங்கள், போட்ட பணத்தை எடுக்க முடியாமல் திணறுவாங்க, நிறைய கஷ்டங்கள் அனுபவிப்பாங்க. சர்வ ஜாக்கிரதையாக இருங்கள் குரு தசையில் இந்த 5 ராசிக்காரர்கள். அடுத்த பதிவில் வேற ஒரு கிரகத்தை பற்றி பேசுவோம், வேற ஒரு லக்னத்தை பற்றி பேசுவோம். நற்பவி நல்லதாக இருக்கட்டும்.